அடுத்ததை நம்ம பார்க்க போகிறது ஜாதி மறுப்பு இயக்கங்கள், அதாவது anti caste movements. Jyotiba Phule அவர்களை பற்றி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இந்த ஜோதிபா கோவிந்தராவ் புலே அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு மகாராஷ்டிராவில் பிறக்கிறாங்க. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கும் விதமாக ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு, that is eighteen fifty டூவில் அன்டச்சபிள்ஸ்க்காக ஸ்கூலில் பூனால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக ஓப்பன் பண்ணுறாங்க. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பள்ளியை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி இரண்டில் பூனால இவங்க ஓப்பன் பண்ணியாச்சு. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதில் எயிட்டீன் செவன்ட்டியில் நான் பிராமின்ஸும் வந்து இந்த சமூகத்தில் மதிப்புக்குரியவர்களாக வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ட்ரூத் சீக்கர்ஸ் சொசைட்டி, அதாவது உண்மையை நாடுவோர் சங்கம், இதை தான் சத்திய சோதக் சமாஜ் அப்படின்னு சொன்னாங்க. இந்த இயக்கத்தை தொடங்கினாங்க. இவங்க இவங்களோட ஒய்ஃபான சாவித்ரிபாய் புலேயோட சேர்ந்து பெண் கல்விக்கு குரல் கொடுத்தாங்க, விதவைகள் மறுமணத்திற்கு குரல் கொடுத்தாங்க. அதே மாதிரி பெற்றோர் இல்லாத குழந்தைகளுக்காக ஆர்ஃபனேஜஸும் விதவைகளுக்காக இல்லங்களும் தொடங்கினாங்க. இவங்களோட புக்கான குலாம்கிரி, அதாவது ஸ்லேவரி, அடிமைத்தனம் அப்படின்னு சொல்றோம் தமிழ்ல, இது வந்து நல்ல சிந்தனைகளை மக்கள் மத்தியில புகுத்துச்சு. ஜோதிபா புலேயோட மனைவியான சாவித்ரிபாய் புலே அவர்கள் தான் நம்ம நாட்டோட முதல் பெண் டீச்சர், அதாவது ஃபர்ஸ்ட் விமன் டீச்சரா கருதப்படுறாங்க. அடுத்ததா இதுல நாராயணகுரு அவர்களை பற்றி பார்க்க போறோம். இவங்க வந்து ஏழையான குடும்பத்துல கேரளால பிறக்கிறாங்க. இவங்க ஒரு கவிஞராக இருக்கிறாங்க. மலையாளம், தமிழ், சான்ஸ்கிரிட் இந்த லாங்குவேஜஸ்லாம் நிறைய போயம்ஸ் எழுதுறாங்க. ஜாதியின் அடிப்படையில் மக்கள் ஒடுக்கப்படுறத பார்த்த இவங்க ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம், ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷனை தொடங்கி அவங்களுடைய அப்லிஃப்ட்மெண்ட்டுக்காக குரல் கொடுக்குறாங்க. இந்த டிப்ரெஸ் கிளாஸ் பீப்புள்ஸ், அதாவது ஒடுக்கப்பட்ட மக்கள், இவங்க வந்து வெளிவரணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க வந்து குரல் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அருவிபுரம் அப்படிங்கிற இடத்துல ஒரு டெம்பிளை அமைச்சு அந்த டெம்பிளை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எல்லாருக்கும் பொதுவானதாக அதை வந்து அமைக்கிறாங்க. எல்லா மக்களுக்கும் எல்லா ஜாதியினருக்கும் இது பொதுவானது அப்படின்னு ஒரு டெம்பிள் அமைக்கிறாங்க. ஸோ இவங்களுடைய இந்த சிந்தனைகளாக கவரப்பட்டவங்க தான் குமரநாசன், டாக்டர் பல்பு இவங்கெல்லாம். ஸோ இவருடைய காலத்துக்கு அப்புறமா இந்த ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகத்தையும் இந்த நாராயணகுரு அவருடைய பிரின்சிபல்ஸையும் மக்கள்கிட்ட எடுத்துட்டு போனவங்க தான் குமரநாசன், டாக்டர் பல்பு. அடுத்ததா ஐயங்காளி அவர்களை பற்றி பார்க்கலாம். ஐயங்காளி அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூன்று வெங்கனூர், ட்ரிவாண்ட்ரம் இந்த இடத்துல வந்து இவங்க பிறக்கிறாங்க. ஐயங்காளி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூன்று வெங்கனூர், ட்ரிவாண்ட்ரம். அப்போ திருவனந்தபுரம் வந்து திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு உட்பட்டு இருந்துச்சு.
குழந்தை பருவத்திலிருந்தே நிறைய டிஸ்கிரிமினேஷனை சந்திச்சு வளர்ந்த இந்த ஐயங்காளி அவர்கள் ஜாதி மறுப்பு இயக்கங்களை வந்து ஏற்படுத்தி மக்களுக்கு விழிப்புணர்வை கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சாங்க. பொது இடங்கள்லையும் பள்ளிகள்லையும் எல்லா ஜாதியினருக்கும் சம உரிமை கொடுக்கப்படணும் அப்படிங்கிறதற்காக குரல் கொடுத்தாங்க. ஸ்ரீ நாராயண குரு அவர்களால் இவங்களும் இன்ஸ்பயர் ஆகப்பட்டு இவங்களும் ஒரு அசோசியேஷனை தொடங்குறாங்க. அதனுடைய பெயர் தான் சாது ஜன பரிபாலன சங்கம். சாது ஜன பரிபாலன சங்கம், தமிழ்ல ஏழை மக்களின் பாதுகாப்பு சங்கம், the association for the protection of the poor. இது எப்போ தொடங்குறாங்க அப்படின்னா நைன்டீன் நாட் செவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல தொடங்குறாங்க. இதுக்கு முந்தின வீடியோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு நான் ஒருக்கா சொல்லியிருப்பேன். அதாவது எப்போ அப்படின்னா ஆனி பெசன்ட் அன்னி பெசன்ட் அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல ஹெச்எஸ் ஆல்காட் அவர்களின் மறைவுக்கு அப்புறமா இந்த தியோசபிக்கல் சொசைட்டி, அதாவது பிரம்மஞான சபையின் புதிய பிரசிடெண்டாக பொறுப்பேற்றிருப்பாங்க. சரி, இப்போ உங்களுக்கு இதில் கொஸ்டின்ஸ் கேட்டுடலாமா? ஆன்டி காஸ்ட் மூமெண்ட்ஸ், அதாவது ஜாதி மறுப்பு இயக்கங்கள், இதுல இருந்து ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்குறேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உண்மையை நாடுவோர் சங்கம், ட்ரூத் சீக்கர்ஸ் சொசைட்டி என்று அழைக்கப்பட்ட அமைப்பு எது? செகண்ட் கொஸ்டின், ஜோதிபா புலே அவர்கள் எழுதிய நூலின் பெயர் என்ன? தேர்ட் கொஸ்டின், அருவிபுரம் என்ற இடத்துல ஒரு டெம்பிளை கட்டி அதை வந்து எல்லா மக்களுக்காகவும் அர்ப்பணித்தவர் யார்? ஃபோர்த்து கொஸ்டின், சாது ஜன பரிபாலன சங்கம் எப்போது யாரால் தொடங்கப்பட்டது? சாது ஜன பரிபாலன சங்கம் எப்போது யாரால் தொடங்கப்பட்டது? ஃபிஃப்த் கொஸ்டின், ஒடுக்கப்பட்டோர்களுக்கான முதல் பள்ளியை பூனாவில் ஜோதிபா புலே அவர்கள் எந்த ஆண்டு தொடங்கினார்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஆன்சர்ஸை கண்டிப்பாக கமெண்ட்ல வந்து பதிவு செய்யுங்க. நன்றி.